ஓம் ஜெய் ஸ்ரீரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகர்ஷி பக்திஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் பத்து வெள்ளிக்கிழமை மந்தை மனோபாவமும் சுய அழிவும் என்ற தலைப்பில் இன்று நாம் தியானிக்க இருக்கிறோம். மந்தை மனோபாவம் என்றால் ஆங்கிலத்தில் ஹேர்ட் மென்டாலிட்டி என்று சொல்வார்கள். செம்மறி ஆட்டுக்கூட்டம் மந்தையாக செல்லும். முதலில் ஒரு ஆடு முந்தி போகும். அதைத் தொடர்ந்து அந்த கூட்டமும் செல்லும். முதலில் செல்ல அந்த ஆடு வழி தவறி கிணற்றில் விழுந்து விட்டது என்றால் தொடர்ந்து செல்லும் மற்ற ஆடுகளும் அவ்வாறே கிணற்றில் விழுந்து மாயும். கண்மூடித்தனமாக ஒருவரை கூட்டமாக தொடரும் அந்த கூட்டத்தின் மனோபாவத்திற்கு மந்தை மனோபாவம் என்று கூறுவார்கள். முதலில் செல்லும் ஆடு தலைவன் ஆடு. அதை பின்பற்றி செல்லும் கூட்டம் சுய சிந்தனையற்ற மந்தை மனோபாவம் கொண்ட அறிவிலிகள். ஒருவருக்கு சுய சிந்தனையும் சுய மரியாதையும் அவசியம் இருக்க வேண்டும், இருக்கவே செய்கிறது. அவ்வாறு சுயமில்லாத ஆத்மா இல்லாத உயிர்களே உலகத்தில் இல்லை. உயிர்கள் அவைகளுடைய ஜீவிதத்திற்காக தேவையான அறிவும் சிந்தனையும் வைத்தே படைக்கப்பட்டுள்ளன. ஆனால் என்ன காரணமோ அவைகள் தம்முள் உள்ள சுய அறிவை பயன்படுத்தி சிந்திப்பதில்லை, செயலாற்றுவதில்லை. இந்த விஷயத்தில் மற்ற உயிர்களை விட ஆறறிவு படைத்தவனாக கருதப்படும் மனிதனுக்கு மந்தை மனோபாவம் அதிகமாகவே உள்ளதாக தெரிகிறது. இன்று நாம் காணும் காட்சிகளே அதற்கு அத்தாட்சி. அரசியல் களமாயினும் ஆன்மீக களமாயினும் சமூக சீர்திருத்த களமாயினும் எங்கும் மக்கள் மந்தை மந்தையாக கூடி தங்களிடம் உள்ள அற்ப சுய அறிவையும் இழந்து மயங்கிய நிலையில் ஒருவரை பின்தொடர்ந்து செல்லுகிறார்கள். குறிப்பாக அரசியல் தலைவர்களை, சினிமா நடிகர் நடிகைகளை தங்களுடைய தலைவனாகவும் ஏன் கடவுளாகவும் கூட பாவித்து அவர்கள் பின்னே சென்று முழுமையாக தங்களுடைய சுயத்தை, ஆத்மாவை இழந்து முச்சந்தியில் நிற்கதியாக நிற்கின்றார்கள். ஆன்மீகமும் இந்த மந்தை மனோபாவத்திற்கு விலக்கல்ல. தங்களை தாங்களே சத்குரு என்று சொல்லிக்கொண்டு போலி குருமார்கள் உருவாகி நல்வழி காட்டாமல் அவர்களுடைய மந்தை மனோபாவத்தை வளர்த்து முழுமையாக ஆத்ம சக்தியை அழித்து விடுகிறார்கள். இதனால் தானோ என்னவோ திருமூல நாயனார் குருடும் குருடும் குருட்டாட்டமாடி குழி விழுந்தாரே என்று தன்னை அறியாத ஒரு போலி குருவும் அவனை பின்பற்றும் மந்தை கூட்டத்தையும் கூட்டி அறியாமையில் ஆடி மாயையில் விழுகிறார்கள் என்கிறார்.
தன்னை அறிந்த ஒரு சத்குரு கூட்டத்தை கூட்ட மாட்டார், கோவில் கட்ட மாட்டார், ஆசிரமம் அமைத்து தன்னை ஒரு பெரிய பிரபலமாகவோ கடவுள் அவதாரமாகவோ காட்டிக்கொள்ள மாட்டார். உண்மையான ஆன்மீகவாதி இறைவன் உன்னுள்ளே இருக்கிறான் என்று சீடனை சீக்கிரம் துரத்தி விடுவார். அதிகபட்சம் வேண்டுமானால் அந்த குரு அவருடைய ஆன்ம நடவடிக்கைகளை சீடன் காண வேண்டும் என்பதற்காக சில காலம் தன்னோடு தங்க அனுமதிப்பார். அவ்வளவுதான். அவன் ஒரு தனி மரமாக தன்னைத்தானே வளர்த்து கொள்ள வேண்டும். சீடன் குருவின் ஜெராக்ஸு காப்பியாக இருக்கக்கூடாது. அகந்தை உணர்வு அழிந்து ஆத்ம உணர்வு உதயமாகும் வரையே ஒரு சீடன் குருவை பின்பற்றி அவரோடு இருத்தல் வேண்டும். பகவான் ரமண மகரிஷி ஒரு சாதகன் தன்னை அது என்று சொல்லப்படும் ஆத்மஸ்வரூபமாக சமைத்து கொள்ள வேண்டுமே அன்றி வேறு ஒருவரையோ சித்தாந்தங்களையோ பின்பற்றுவது மாயையாகும் என்று கூறுகிறார். அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது அது நான் இதுவன்று என்று எண்ணல் உரன் இன்மையால் என்றும் அதுவே தானாய் அமர்வதாலே. வேதங்கள் நீ தேடும் இறைவன் நீயே என்று போதிக்கின்றன. அவ்வாறே தானே அது என்று உறுதியாக நில்லாமல் அது நான் இதுவன்று என்று மனம் அலைபாய்வது அவன் தன்னுடைய சுய ஆத்மாவின் மீது உறுதியின்மையால். தான் தேடும் வஸ்து தானே என்று உறுதி செய்து அதுவாகவே நிற்றல் வேண்டும். அரசியலாயினும் ஆன்மீக ஆன்மீகமாயினும் உறுதியில்லாத சபல மனநிலையில் மயக்க மனநிலையில் உள்ளவர்களே மந்தை மனோபாவத்திற்கு ஆட்பட்டு முழுமையாக தங்களை அழித்து கொள்கிறார்கள். அவர்கள் நம்பும் தலைவர்கள் அதற்கு உடந்தையாக இருக்கிறார்கள். ஆடுகளின் அறியாமை பாதி என்றால் மேய்ப்பவனின் பங்கு பாதி. மேய்ப்பவன் நல்ல மேயும் புல்வெளியை காட்டி ஆடுகளுக்கு சுதந்திர மனப்பான்மையும் ஊட்டி வ ஊட்ட வேண்டும். மந்தை மனோபாவத்தை வளர்க்கலாகாது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.